எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம குடோன் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்ம கடை பேர் பார்த்திங்கன்னாலும் கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையினுடைய பில் புக் ஜிஎஸ்டி பில் புக்குங்க கடையினுடைய ஜிஎஸ்டி பில் புக்கு அட்ரஸ்ஸு எல்லாமே அதில் இருக்குதுங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம குடோன்லேருந்து வீடியோ போடுறாங்க சரிங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு ஜென்ஸ் ஷர்ட்டு வந்து ஐயாயிரம் ஷர்ட்டு வந்திருக்குங்க அதாவது வந்து பத்தாயிர ரூபாய்க்கு சரக்கு வாங்குனிங்கன்னா பத்தாயிரரூவா சரக்கு பிரியூங்க ஒரு ஷர்ட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஆறுநூத்தொம்பதுதான் ஆறுநூத்தி தொண்ணூற்றொம்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் விற்கிற ஷர்ட்டு வந்து நம்ம வந்து முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க இப்போ நம்ம வந்து பத்தாயிரரூவா ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா கணக்கு தான் வருதுங்க அதாவது பத்தாயிரரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா பத்தாயிரரூபா ஃப்ரீங்க அந்த மாதிரி நீங்கள் ஷர்ட்டு மட்டும் எடுக்க வேண்டியது இல்லைங்க ஷர்ட்டு மட்டும் வேணாலும் ஷர்ட்டை மட்டும் எடுத்துக்கலாம் இல்லை எல்லா ஐட்டம் உங்களுக்கு வேணாலும் ஏ டு ஜெட்டு எல்லா ஐட்டமும் நம்ம இப்போ பாதி தான் கொடுத்துட்ருக்கோங்க பிறந்த குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் ரெடிமேட் அனைத்துமே பாதி வழியில் தான் கொடுத்துட்ருக்குறோம் இப்போ இந்த வீடியோ ஷர்ட்டு வந்துருக்கனால ஷர்ட்டுக்காக போட்டுட்ருக்கோங்க ஆறுநூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா வரக்கூடிய ஷர்ட்டுங்க ஃபுல்லாண்டு எம்ஏஎல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸல்ங்க நாலு சைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க இப்போ வந்து இந்த பத்தாயிரரூவாய்க்கு வாங்கினா பத்தாயிரரூவா ஆஃபரில் நம்ம கொடுக்கும்போது நூற்றம்பது ரூபா தான் வருதுங்க உங்களுக்கு கணக்கு நீங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி மூணு ஷர்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு வைத்திங்கன்னா கூட உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா பீஸ் ரூபாய்க்கு விற்கலாங்க உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா பாதிக்கு மேலே லாபம் கிடைக்குங்க இப்போ இந்த ரம்ஜானுக்கெலாம் இந்த பிராண்டட் ஷர்ட்டை நீங்கள் வாங்கி போடும்போது உங்களுக்கு ஆஃபரில் வந்து நல்லா விற்கும் நீங்கள் கஸ்டமருக்கும் பிராண்டடாகவும் கொடுக்க முடியும் இதை வச்சு நீங்கள் ஒரு கடைக்கும் ஒரு விளம்பரமும் பண்ணிக்கலாங்க குவாலிட்டியெலாம் பார்த்தீங்கன்னா மும்பை ஷர்ட்டுங்க சரிங்களா ஸ்பெர்கி கம்பெனி மும்பை ஷர்ட்டு டேக்கோட இருக்கும் ஃபுல் ஃபினிஷிங் ஷர்ட்டுங்க சரிங்களா உங்களுக்கு வந்து குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி குவாலிட்டி தாங்க இப்போ ஐயாயிரம் ஷர்ட்டு வந்திருக்குங்க வர்றவங்க சீக்கிரம் வாங்க ஏன்னா இப்போ ஆஃபர் போட்டிருங்கன்னா நம்ம வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் அதனால் சீக்கிரம் போயிடும் அதனால தான் இப்போ ஐயாயிரம் ஷர்ட்டு வந்தவுனே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்குறேங்க இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஷர்ட்டும் வருங்க பிளானு செக்குடு பிரிண்ட்டு எல்லா ஐட்டமும் வருங்க ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் நாலு பீஸாக வந்துடுங்க எம்மு எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தனித்தனியாக நாலு நாள் கட்டி வச்சிருவோங்க ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பீஸ் வந்துருக்குங்க இதனோட விலையுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா ஷர்ட்டு தான் வந்து நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க அதாவது வந்து இன்னொரு ஆரநூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விக்குடி ஷர்ட்டு உங்களுக்கு வந்து முந்நூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு வந்தோம் இப்போ ரம்ஜானுக்காக ஆஃபருக்காக பத்தாயிரருவாய்க்கு வாங்கினா பத்தாயிரரூவா ஃப்ரீ அப்படிங்கிற அந்த ஆஃபர்னால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குங்க யுகாதி விசோ ரஞ்சானு சித்திரை மறு மற்றும் பார்த்தீங்கன்னா கிராமத்து திருவிழா இந்த மாதிரி பண்டிகை காலங்கள் தான் இந்த ஒரு மூணு ஆறு மாதத்துக்கு ஒன்று ஃபுல்லாக பண்டிகை காலங்களாக இருக்குங்க அதனால கஸ்டமருக்கு வேண்டுகோளுக்கு எனக்கு நம்ம வந்து ஆஃபர் போட்டிருக்கோங்க இல்லைனா முந்நூறுவாய்க்கு இந்த ஷர்ட்டை விற்றுட்டுருந்தோம் ஆரநூத்தி தொண்ணூற்றம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பரூவா வரைக்கக்கூடிய ஸ்பெர்கி கம்பெனி ஷர்ட்டுங்க சரிங்களா இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் அதான் முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் போக நூற்றம்பது ரூபாங்க பத்தாயிர ரூபாய்க்கு வாங்கும்போது நீங்கள் ரூபாய்க்கு சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க மினிமம் பச்சஸ் பத்தாயிரரூவாயிங்க நீங்கள் பத்தாயிரரூவாய் இல்லைங்க எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க ஐயாயிரம் ஷர்ட் நம்மள்கிட்ட வந்துருக்குங்க உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு சரக்கு வேணாலும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வேணாலும் ஒரே நாள் எடுத்துக்கலாங்க அந்த மாதிரி ஒரே நாளே நம்ம புக்கிங் பண்ணி விட்டுருவோம் ஒரே நாளே உங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்துருங்க இப்போ இதிலே பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு ஐட்டம் பள்ளிப்பாளைய ஐட்டம் காட்டன் ஷர்ட்டு பண்ணுறோம் அது வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க அது டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து நம்ம எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு வந்து அது லூஸு போர்டு பேக்கிங்கில் வரும் இந்த மாதிரி அட்ட பேக்கிங் இல்லாமல் போர்டு பேக்கிங்கில் வரும்ங்க அது வந்து நூற்றம்பது ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சி ரூபா அதாவது ரூபாய்க்கு ஆஃபர் சட்டில் வாங்கும் போது அந்த எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டு வருதுங்க ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் இருக்குது மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரூவாங்க நீங்கள் சட்டை மட்டும் எடுக்கணும் வேண்டியது இல்லைங்க எல்லாமே கட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு நாள் வந்துடுங்க ஒவ்வொரு கட்டில் எம்மளை நாலு எழு நாள் எக்ஸல் நாள் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க கட்டுக்கட்டாக தான் ஒரு நாலு நாலு பீஸாக தான் வருங்க நீங்கள் சட்டை மட்டும் எடுக்க வேண்டியதில்லை ஏ டு ஜெட் ரெடிமேட் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்குறோம் நீங்கள் எல்லாமே கலந்து கடந்து ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா பத்தாயிரரூவா கேஷ் கொடுத்தா போதுங்க பத்தாயிரரூபா டிஸ்கவுண்டுங்க ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஃபுல்லாக ஹெவி குவாலிட்டி தாங்க எதுவுமே உள்ள ஸ்பெருக்கி கம்பெனி ஷர்ட்டு தாங்க எல்லாமே வந்து ஹெவி குவாலிட்டி தான் உங்களுக்கு வந்து அதே மாதிரி பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் பாருங்கள் இதெல்லாம் பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு தான் வந்து அதெல்லாம் வந்து நம்ம ரெடிமேட்டு டு ஜெட் எல்லா ஐட்டம் வச்சிருக்கோம்னா பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள் பேக்கிங்கில் பேக்கிங்கில் வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த அட்டை பேக்கிங்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இதாங்க இது பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட் இந்த அட்ட பேக்கிங்கில் இருக்குது பார்த்தீங்களா இது பூர பின்னாடி இங்கே அடிக்க இருக்கும் பாருங்க இது போகிற பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க இது வந்து நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தோம் இப்போ ரம்ஜான் ஆஃபருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்கேங்க ரம்ஜானு யுகாதி விசோ மற்றும் சித்திரை திருவிழா மற்றும் வில்லேஜ் கிராமத்து பண்டிகை இதில் மாதிரி உங்களுக்கு பண்டிகை காலங்கள் வந்து இந்த மூணு நாலு மாதம் தொடர்ச்சியாக இருக்குங்க அதனால கஸ்டமருக்கு வேண்டுகோளைக்கணுங்க இந்த ஆஃபர் போட்டிருக்கங்க இது வந்து நம்ம குடோன் தாங்க குடோனில் ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குதுங்க உங்களுக்கு எவ்வளோ சரக்கு வேணாலும் எல்லா ஐட்டம் எப்போவுமே எடுத்துக்கலாங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்போரை பண்ணிடுங்க நன்றிங்க இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லேயே இருக்குது அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்கு காலமாடு ஸ்டாப்ல வந்து ரோடு வரும்ங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்ல அட்ரஸ் வந்து விழாவிய நம்ம காலமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் பைசரி காலமாடு ஸ்டாப் நிறைங்க ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு போன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து தான் இருப்பனுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க வந்து கடையில் இருப்பாங்க எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்டுங்க கடை பார்த்தீங்கன்னா கால மாடு ஸ்டாப் வருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்குரிய ஒரு கடை வரும் கட் பாத்தீங்கன்னா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே வந்து நடந்து வர இருந்தா நீங்க யாரையும் வழியில கேட்க வேண்டிய ட்ரெயினில் வந்தாலும் சரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குங்க அது வந்து நடந்து வர இருந்தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் வந்தா நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாரி ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாரி ஸ்டாப்ல கரெக்ட்டா இறங்கினீங்கன்னா ஆப்போசிட்ல நீங்க கட் ரோட் வருங்க பஸ் ஸ்டாப் இதேதான் பஸ் ஸ்டாண்ட்ல வர பஸ் வந்து இங்க தான் பஸ் ஸ்டாப் இதான் வாங்க இப்ப கடை பாத்துறோம் அப்ப இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும் ரோட் போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் ஒரு பெருசா இருக்கும் நீங்க ஏத்தி வலி கேட்க வேண்டியது டைரக்டா அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஹோட்டலே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்ப்ளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுளோர் வந்து இங்கேயும் ஒரு போட்டு வச்சிருப்போம் அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோருங்க ஆ இதுதாங்க நம்ம கடை நோயை நோய் வாயில உன்னு புல்லாவே வீடியோ நம்ம பாத்துர்லாங்க